Hi hello families, welcome to Namma veettu samayal. இன்றைக்கி கிராமத்து சைடில் ஒரு டேஸ்ட்டான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி மீன் குழம்புக்கு எடுத்திருக்க மீன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஜிலேபி மீன். ஆல்ரெடி நான் வந்து லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு 1/4 கிலோ வந்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய பூண்டு, ஒரு தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே பார்த்தோன்னா 6 வரமிளகாய் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்திற்கேற்ப வந்து மிளகாய் எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கப்பூ எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். இது கிளறி விட்டதுக்கப்புறமா 2 கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து மல்லி இலை தூவிட்டு இதை வந்து ஆற விட்டுறலாம். இது ஆறுறதுக்கப்புறமா இது ஒரு மிக்சி சாரில் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து மீன் குழம்புல ஒரு சீக்ரெட் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நான் எப்போவுமே மீன் குழம்பு செய்யும் போது புளியை வந்து கரைச்சி ஊற்றாமல் அது கூடவே வந்து சேர்த்து அரைச்சி வந்து மீன் குழம்பு செய்வேன். அதுதான் வந்து அதனுடைய சீக்ரெட். உண்மையாலுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இன்னொரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கூடவே 1 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா போட்டு கிளறி விட்டுட்டு 2 கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை ஊற்றிக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எப்போவுமே மீன் குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா மீன் போடும்போது அது இன்னும் தண்ணி விடும். அதனால் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அது நல்லா கொதி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து மீன் சேர்த்துக்கோங்க. மீன் வந்து போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கரண்டி வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. நல்லா வந்து கையில் வந்து அலசி தான் விடணும். ஏன்னா வந்து கரண்டி போட்டோம் அப்படின்னா மீன் வந்து குழஞ்சிரும். நான் எப்போவுமே மீன் வறுத்தோம் அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சு நல்லா கொதிக்க விடுவேன். மீன் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படி செஞ்சோம் அப்படின்னா மீன் குழம்பு. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.